ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய இங்கே தனுசுல மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ஆரம்பித்து பூராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இந்த இடத்துல இதே பாபர்கள் பயணிக்கும் பொழுது இங்கே என்ன தசாபக்தி அந்த நடந்து நடந்து கொண்டிருக்கிறதோ, அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறதோ அதற்கு ஏற்றாற் போல நெகட்டிவ் என்று சொல்லப்படக்கூடிய பாபத்துவ பலன்கள் ஏற்படுகின்றன. இதைத்தான் ஜன்மச்சனி அஷ்டமச்சனின்னு சொல்றோம். இதே நேரத்தில் இன்னொன்றையும் சொல்லிடுறேன். இவர் இவர் கடக லக்கணத்தில் பிறந்திருக்கிறார்னு வச்சுக்குவோம். அப்ப இங்கே சனி அவருக்கு ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக வருகிறார். இந்த ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய இந்த சனி எப்பொழுதெல்லாம் இந்த பாவகத்தின் அடிப்படையில் அவருக்கு இந்த ஏழு எட்டு பாவகங்களை கொடுக்கக்கூடியவர் தசாபக்தி அமைப்புகளில் எப்பொழுதெல்லாம் இங்கே வலிமையான நிலைமைகள்ல வருகிறாரோ, இங்கே எங்கே சுபத்துவமாக வருகிறாரோ, இங்கே அவர் எப்பொழுதெல்லாம் குரு சுக்கிரனோடு தொடர்பு கொள்ளுகிறாரோ, இந்த இடத்துல அப்படியே தள்ளி இங்கே வந்துட்டாரு. குருவையும் குருவும் சுக்கிரனும் சனியோடு இணைந்து கலந்து போய்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில இந்த இடத்திற்கு கடகலக்னத்திற்கு அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி, எட்டாம் இடத்து தீய பலன்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சனி தற்காலிகமாக இங்கே சுபத்துவத்தை அடையும் பொழுது தற்காலிகமாக அதனுள்ளே இருக்கக்கூடிய அந்தர அடிப்படையில் பாபத்துவ பலன்களை குறைத்துக் கொள்கிறார். நான் அறிந்த சுபத்துவ பாபத்துவம்.